அம்மா தெரிவித்தது போல் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புரட்சித்தாய் சின்னம்மா மூலிமா மாபெரும் வெற்றி அடையும்னு அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒற்றுமையாக செயல்படணும். ஒற்றுமையாக செயல்பட்டால் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றியை சாதிக்கணும்.
நாங்கள் எங்களோட மாதிரி தொண்டர்களோட விருப்பம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சின்னம்மா தலைமையில் இந்த இயக்கம் இயங்குனா எங்களுக்கு நல்லா இருக்கும்னு தோணுது. எல்லோரும் ஒன்று சேர்ந்து சின்னம்மா தலைமையில் எல்லோரும் இயங்கட்டும். நாங்கள் வந்து மனப்பூர்வமாக அதை ஏற்றுக்கிறோம். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மா காலத்துலேருந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து எல்லாருமே எங்களை மாதிரி நாங்கள் எதை விரும்பி வந்தோமோ அதை வந்து நாங்கள் இப்போ சின்னம்மா மூலியமாக நிறைவேறும்னு எல்லாருமே எதிர்பார்க்குறோம். அது எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒன்று சேர்ந்து பண்ணால் எங்களை மாதிரி தொண்டர்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து புரட்சித்தாய் அம்மாவின் தலைமையில், ஏன்னா அம்மா கூட இருந்த அனுபவம் எல்லாமே அவங்களுக்கு இருக்குது. யாரை என்ன இது பண்ணணுங்கிறது அவங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். அப்படிங்கும்போது அவங்க ஆலோசனை பெற்று நம்ம நல்லபடியாக இதை கொண்டு போகணும். அம்மா பிறந்த நாள் அன்னைக்கு இந்த நல்ல முடிவை நாங்கள் எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியிலே மாண்புமிகு அம்மாவுக்கு பிறகு வீரத்தாய் சின்னம்மா அவர்கள் இன்றைக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஒருங்கிணைந்த அதிமுகவாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சின்னம்மாவினுடைய தலைமையிலே தலைமை ஏற்று செயல்பட்டால் மட்டுமே இந்த நாட்டையும் தமிழக மக்களையும் காப்பாற்ற முடியும்.